சஹாபாக்கள் யூத கிறிஸ்தவ பெண்களை மணம் முடித்திருக்கிறார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு ஒரு கிறிஸ்தவ பெண்ணை மணம் முடித்திருக்கிறாங்க. தல்ஹா இப்னு உபைதுல்லா, அப்புறம் உதைஃபா பின் யமான் வந்து ஒரு யூத பெண்ணை திருமணம் முடிச்சிருக்காங்க. அப்துல்லா இப்னு அஹ்மத் கூறினார்கள், நான் என்னுடைய பாப்பா கிட்ட கேட்டேன், ஒரு முஸ்லீம் ஆண் வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்ணையோ இல்லை யூத பெண்ணையோ திருமணம் முடிப்பது பற்றி. அதற்கு அவங்க சொன்னாங்க, அப்படி அவன் செய்வதை நான் விரும்பவில்லை, ஆனால் அவன் செய்தால் சஹாபாக்கள்ல சிலர் அப்படி செய்திருக்காங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஹ்காம அஹ்லத் திமால ரெண்டாம் ஜூசி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது பக்கம் எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது பக்கத்துல இது இருக்கிறது. ஆனால் இதை எடுத்துக்கொண்டு அப்படியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாமா அப்படி என்றால் சற்று நம்ம பொறுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு முஸ்லிமான ஆணுக்கு ஆர்வம் ஊட்டப்பட்டது ஒரு முஸ்லிமான பெண் தான். அஹ்லுல் கிதாபை சேர்ந்த கிறிஸ்தவ யூத பெண்களை திருமணம் முடிப்பது ஒரு ஜாயிஸாக தான் வந்திருக்கு, அதாவது அனுமதி என்ற தரத்தில் தான் வந்திருக்கு. அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் ஒரு கண்டிஷன் கண்டிஷனையும் வைக்கிறான். என்ன என்றால் அவர்கள் கற்பொழுக்கமுடைய பெண்களாக இருக்க வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் வைக்கிறான். மேலும் இன்னொரு கண்டிஷன், ஒரு முஸ்லீம் ஆண் வந்து அவன் தான் ஃபேமிலிக்கு இன்சார்ஜாக இருக்கணும். ஆனால் இன்றைய காலத்தில் பார்க்கலாம், அப்படி திருமணம் முடித்தால் அந்த பெண்கள் என்ன செய்கிறாங்க, குஃபார் நாடுகளிலிருந்து இருக்கிறாங்க, அவங்களுடைய சட்டங்களை பின்பற்றக்கூடியவங்களா இருக்கிறாங்க. மேலும் அதில் நிறைய குளறுபடிகள் இருக்கு. அந்த சட்டங்கள் வந்து ஒரு முஸ்லீமை ஆணை வந்து குடும்ப தலைவனை வந்து ஒரு அத்தாரிட்டியா பார்க்கல அவங்களுடைய மனைவி பிள்ளைகள் விஷயத்துல. அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டால் கணவனோடு அவள் என்ன செய்வாள், அந்த குடும்பத்தையே குளறுபடியாக்கி விடுவாள், குழந்தைகளை தன்னுடன் எடுத்துக்கொள்வாள் வளர்ப்பதற்கு அவளுடைய நாட்டின் சட்டங்களிற்கேற்ப. ஒன்றும் செய்ய முடியாது அந்த குடும்ப தலைவனால். மேலும் நபிகளார் ஆர்வம் ஊட்டினது எல்லாமே ஒரு முஸ்லிம் பெண்ணை திருமணம் முடிங்க அப்படின்னு தான். நல்ல கேரக்டரோடு இருக்கக்கூடிய, மார்க்கப்பற்றோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை. அதனால் திருமணம் என்பது வெறும் சந்தோஷத்திற்கு மட்டுமில்லை, மாறாக அது ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கிறது. பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்புகள், மேலும் வந்து குடும்பத்தை கட்டி காக்கக்கூடிய பொறுப்புகள் என்று ஏராளமான விஷயங்கள் இருக்கு. எப்படி இது போன்ற பெண்களை திருமணம் செய்துவிட்டு ஒரு ஆண் ஷுவராக இருக்க முடியும், தன்னுடைய பிள்ளைகளை இஸ்லாத்தில் வளர்க்க முடியும் என்று? சில பல நேரங்களில் நடக்காமலும் போகலாம் இல்லைங்களா? அந்த பெண்ணோட பொறுப்புல விடும்போது அந்த பெண் அவங்கள வந்து கிறிஸ்தவராகவோ யூதராகவோ அவர்கள் வளர்க்கலாம் இல்லையா? இப்போ நிறைய நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ் இருக்கிறதுனால இதை விட்டு இதை சூஸ் பண்றது வந்து சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஒரு புத்தியுடைய ஒரு முஸ்லீம் என்ன செய்வான், ஒரு சிறந்த இஸ்லாமிய பெண்ணை, தன்னுடைய குடும்பத்தை சிறந்த முறையில் வளர்க்கக்கூடிய ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பது தான் ஒரு புத்திசாலி முஸ்லீம் செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. மாறாக அவன் உலக விஷயங்களில் மோகம் கொண்டு செல்வதை விட, யார் அழகாக ஒரு விஷயத்தை விட்டு தராங்களோ அல்லாஹ் என்ன செய்வான், அதை விட சிறந்ததை வந்து அவங்களுக்கு கொடுப்பான்.